கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். இன்று உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அநேக நேரங்கள்ல ஆண்டவரை மறந்து போயிருந்தீங்க. நான் ஏன் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி சிலர் நினைக்கலாம். அப்படி நம்ம நினைக்க கூடாது. ஏனென்றால் இம்மட்டும் நம்மை நடத்தி வந்திருக்கின்றார், இனிமேலும் நம்மை நடத்த போகின்றார். அநேக பிரச்சனைகளிலிருந்து நம்மளை விடுதலையாக்கி கொண்டு வந்து நம்மளை பாதுகாத்திருக்கின்றார், இனிமேலும் பாதுகாக்க போகின்றார். இவை எல்லாவற்றிற்கும் நாம் அவருக்கு ஸ்தோத்திரத்திலே நாம் மகிமை செலுத்த வேண்டும். தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன். நம்மளுடைய பாதைகள் தவறா போய்கொண்டு இருக்கலாம். நம்முடைய பாதைகள் ஆண்டவருக்கு பிரியமில்லாதபடி நம்ம போய்கொண்டு இருக்கலாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்முடைய பாதையை நாம் செவ்வைப்படுத்த வேண்டும். நம்முடைய பாதையை நாம் செவ்வைப்படுத்தும் பொழுது கர்த்தர் நமக்கு வெளிச்சத்தை கட்டளையிடுகின்றார். நம்முடைய பாதைகளிலே நீங்கள் போய்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நிமிடங்களிலுமே அவர் உங்களுக்கு வெளிச்சமாக வந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளையும் உங்களுக்கு மாற்ற வல்லவராக காணப்படுகின்றார். நீங்க செய்ய வேண்டியது அவருக்கு ஸ்தோத்திர பலிகளையும் உங்களுடைய வழி கரடுமுரடா இருந்தா அவருக்கு பிரியமானபடி நீங்க மாற்ற வேண்டும். மாற்றும் பொழுது உங்களுடைய பாதைகள் எல்லாம் வெளிச்சமாக மாறும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.